மங்கள விளக்கேற்று நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையில் கோவில்போரதீவு கிராமத்தில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வட்டார வட்டார குழுவினுடைய தலைவரும் சமூக சேவையாளருமான மதிப்புக்குரிய மார்க்கண்டு பரமேஸ்வர சிங்கம் ஐயா அவர்களை முதலாவதாக அந்த மங்கள சுடரினை ஏற்றி வைக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டாவது சுடரினை ஏற்றி வைப்பதற்காக போரதீவுப்பற்று பிரதேச சபை உறுப்பினர் ஐயா கோபிநாத் அவர்களை அழைக்கின்றோம். போரதீவுப்பற்று கௌரவ உறுப்பினர் ஜெயந்திரபான்.
அடுத்த அந்த மங்கள சுடரினை ஏற்றி வைப்பதற்காக இந்த இலவச கல்வி கருத்தரங்கினை
ஓய்வு மத்தியானத்துல.
உண்மையில் உங்களுக்கு தெரியும், போரதீவுப்பற்று பிரதேசமானது யுத்த காலத்தில் ஒரு பாரிய பின்தங்கிய பிரதேசமாகவும் படுபந்தரை பிரதேசமாகவும் நாங்கள் அன்று முதல் இன்று வரை ஒரு கொத்தடிமைகளாகவே வாழ்ந்து வருகின்றோம். அந்த மாற்றத்தினை உங்களது கல்வியிலே கல்வியினூடாக உங்களது கரங்களில் இருக்கின்ற அந்த பெண் என்கின்ற ஒரு ஆயுதத்தினால் நீங்கள் பாரிய ஒரு மாற்றத்தினை ஏற்படுத்துவீர்களாக இருந்தால் அது எனது போரதீவுப்பற்று பிரதேச இந்த இந்த இடத்தினை ஒரு சிறப்பான முறையில் அலங்கரித்து இந்த மாணவர்களது இந்த கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளுக்கு இந்த கல்வி கருத்தரங்கான ஒரு சிறந்த இடத்தை அடைய வேண்டும் என்பதற்காக ஒழுங்குபடுத்தல்களை அந்த அறநெறி பாடசாலை ஆசிரியர்கள் வழங்கியிருந்தார்கள். அவர்களுக்கும் போரதீவுப்பற்று பிரதேச சபையினால் சபையினுடைய உறுப்பினர் என்ற முறையில் நான் ஒரு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக்